கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று.
பாலசுப்ரமணியம் அங்கிள் வந்து அவர் பாடகர்னு எனக்கு தெரியாது. அப்புறம் அவர் சொன்னாரு, இல்லம்மா நான் தான் SPB. சாரி அங்கிள், எனக்கு தெரியாது. சின்ன குழந்தையில அம்மா இறந்து போயிட்டதுனால அப்பா மேல அவ்வளவு பொசசிவ் எனக்கு. யாரோ ஒரு பொண்ணு பொம்பளை வந்து என்னோட அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிக்குதே. நிஜமாலுமே என்னை வந்து அவர் பொண்ணு மாதிரியே தான் பாத்துக்கிட்டாரு கடைசி வரைக்கும். அங்கிள் வந்து சொல்லிட்டே இருப்பாரு, உனக்கு நேஷனல் அவார்ட் வரணும் அந்த படத்துல, உனக்கு நேஷனல் அவார்ட் வரணும் அந்த படத்துல. இப்படி சொல்லி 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 சொல்லி
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
நான் தான் வில்லி அதுல.
ஆமா, அவங்க சேராம போனது காரணமே நீங்க தான். கரெக்ட் தான் அது.
நான் மட்டும்தான் அதுல வில்லி.
நாளைக்கே எனக்கு ஒரு கல்யாணம் பண்ண வேணாமா? அதுக்கு நகைலாம் வேணும்ல, அதை விட்டுட்டு இப்படி செலவு பண்றீங்களேப்பா.
அதே மாதிரி எனக்கு நேஷனல் அவார்டு வந்து நாமினேட் ஆன எனக்கு கிடைக்கல. எதனாலனா அஞ்சலினால. கற்பூர பொம்மை கற்பூர பொம்மைன்னு வாங்க. அந்த பாட்டு வந்தாலே என் முகம் ஞாபகம் வர்றதுக்கு அந்த அளவுக்கு அந்த புடவை, வளையல், பெருமாளோட சில்வர் இது இந்த அப்பாவோட சீருன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அதுதான் கடைசியா அவரை நான் பார்த்தது. அப்ப வந்து நான் எனக்கு 13 முடிஞ்சு 14 விடுகதைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் அவர்களோட நடிச்சதுல பெரிய ஆளாவே காமிச்சிக்க மாட்டாரு. அவர் தரையில தான் உட்காருவாரு, படுத்துருவாரு அப்படியே தரையிலேயே. அவரு சேர் வச்சிருக்க மாட்டாரு, ஒரு அசிஸ்டன்ட் இருக்க மாட்டாங்க. சின்ன வயசுல கூட எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். அது இது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்தது. ரொம்ப வந்து சச் அ ஸ்வீட் ஹார்ட். அந்த காலத்துல வந்து நான் ஷாலினி அளவுக்கு இல்லைன்னா கூட நீனா அப்படின்னா ஒரு அளவுக்கு தெரியற அளவுக்கு இருந்தது. ராதிகா ஆண்டி, சுஹாசினி ஆண்டி, குஷ்பு அக்கா ஆஸ்திரேலியாவுக்கு வந்தாங்கன்னா என்னை பார்க்காத போகவே மாட்டாங்க.
நீனா அப்படின்னோடனே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருது கேளடி கண்மணி தான்.
ஆமா
அண்ட் அகைன் நான் சொன்ன மாதிரி எப்படி நாயகன் ஒரு தவிர்க்க முடியாத படம் தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமாலேயே கேளடி கண்மணி டெஃபினட்டா அதுவுமே அதுக்கு ஒரு தனி பிளேஸ் உண்டு. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். 35 இயர்ஸ் ஆயிடுச்சு அந்த படம் சரி. அண்ட் அதோடைய கோர் மகள் அண்ட் அப்பாவை பத்தி தான். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நீங்க ப்ளே பண்ணது.
ஆமா,
நம்ம வந்து அப்பாவை அதட்டுற மாதிரி தான் முதல் சீன் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் வச்சிருப்பாரு. என்ன நீ இவ்வளவு சக்கரை சாப்பிட்ற, நீ ரேஷன்ல கொடுக்கறது பத்தாம வேற நீ வாங்குறியே அப்படின்னு அப்பாவை அதட்டுற மாதிரி ஒரு பொண்ணு தான் இருக்கும். எடுத்த முதல் சீனே சொல்றேன். எப்படி அந்த படத்துக்குள்ள வந்து அதை எடுத்ததுமா?
அதுதான் முதல் சீனே.
ஓகே
அதை எடுத்ததே முதல் சீன் அதான். அந்த படத்துக்குள்ள எப்படி வந்தேன்னா அப்பாவோட ஃப்ரெண்டு த்ரூவா தான். அவங்க வந்து அப்பெல்லாம் நான் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃபுல் ஃபிளெஜ்டா. ஓகே இதுதான் நம்மளோட லைஃப்னு ஆயிப்போச்சு. ஆனா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் எங்களோட ட்ராக் தான் எடுத்தது, குழந்தை ட்ராக் தான்.
ஓகே, அந்த ஃபிளாஷ்பேக் தான்.
அது வரைக்கும் ஹீரோயினா முடிவு பண்ணல யாருன்னு.
ஹீரோயினா முடிவு பண்ணல. டெய்லி எனக்கு ஞாபகம் இருக்கும். ஆடிஷனுக்கு ஒரு 100 பேர் வருவாங்க. இவங்களுக்கு ஒரே டென்ஷன். ஐயோ! இது முடிய போகுதே! இன்னும் ஹீரோயின் இன்னும் ரெடி ஆகலையே அப்படின்னு. என்னன்னா, அதுல வந்து ஒரு சீன்ல மட்டும் அந்த ஸ்விம்மிங் பை this போடுற மாரி. அது நெறைய பேருக்கு வந்து ப்ராப்ளமா இருந்தது. புது முகம் வேற தேடிட்டு இருந்தாங்க. அதாவது சினிமால வராத பொண்ணா இருக்கணும். கொஞ்சம் வேற மாதிரி ஒரு சாயல் தேடிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நெறைய பேருக்கு வந்து அது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருந்தது. நெறைய பேர் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்க அப்பாவும் நெறைய பொண்ணுங்கள வந்து ரெக்கமெண்ட் பண்ணாரு. அவங்களும் வந்து பார்த்துட்டு இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து முடிச்சுட்டாங்க சுத்தமாவே. எங்களோட எல்லா இதுவுமே முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சு வந்து உள்ள வந்தது. அப்போ வந்து பாலசுப்ரமணியம் அங்கிள் தெரியாது. அவர் பாடகர்ன்னு எனக்கு தெரியாது.
ஓ! அப்படியா?
<laughs> தெரியாது. ஏன்னா அது வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமா எனக்கு தெரியல. ஆனா வந்து அது அவரோட ஏர்லியர் மூவி.
அது 2, 3 படங்கள் மனதில் உறுதி வேண்டும், சில படங்கள் நடிச்சிருந்தாரு, ஆக்டரா நடிச்சிருந்தாரு கேபி சாரோட படங்கள்ல.
அப்போ எனக்கு வந்து அப்புறம் எங்க அப்பா சொன்னாரு, SPB uncle. அப்புறமா எங்க அப்பா கிட்ட சொல்றேன், சும்மா சொல்றீங்க நீங்க. அப்புறம் அவர் சொன்னாரு, இல்லம்மா நான் தான் SPB அப்படின்னாரு. அவனும் சாரி அங்கிள் எனக்கு தெரியாது, நீங்க தான். இல்ல இல்ல பரவாயில்ல, நான் என்ன பார்த்திருக்க மாட்டேன் நீ எங்கேயும் பரவாயில்ல அப்படின்னு நிஜமாலுமே என்னை வந்து அவர் பொண்ணு மாதிரியே தான் பாத்துக்கிட்டாரு கடைசி வரைக்கும்.
இல்ல, ரொம்ப அழகா இருக்கும் அது.
அது ஒரு அருமையான விஷயம்.
அப்பா பொண்ணா வந்து நிஜமாவே அப்பா பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு தான் இருக்கும் அந்த படத்துல பார்க்கும்போது.
ஆமா. நடிகர்கள் வந்து நடிக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, எதிர நடிக்கக்கூடியவங்க நல்லா நடிச்சு அந்த கம்ஃபர்ட் நம்மளுக்கு கொடுத்தாதான் நம்மளால ரொம்ப நேச்சுரலா நடிக்க முடியும். அந்த கம்ஃபர்ட் வந்து எனக்கு ஒரு ஒருத்தரும் எனக்கு கொடுத்தாங்க சின்ன வயசுல இருந்து. அது வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க எனக்கு இந்த கம்ஃபர்ட் கொடுக்கலன்னா என்னால வந்து இவ்வளோ படம் வந்து நல்லா நடிச்சிருக்க முடியாது, நல்ல பேரும் வாங்கியிருக்க முடியாது. அது அப்படி வந்து கேளடி கண்மணியில வந்து ஒரு ஒரு ஷாட்டும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சது. என்ன கஷ்டப்பட்டுன்னா, அங்கிள் வந்து சொல்லிட்டே இருப்பாரு, உனக்கு நேஷனல் அவார்ட் வரணும் அந்த படத்துல, உனக்கு நேஷனல் அவார்ட் வரணும் அந்த படத்துல, இப்படி சொல்லி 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 ஒரு ஒரு ஃப்ரேமும் நடிக்க வச்சார். அதே மாதிரி எனக்கு நேஷனல் அவார்டு வந்து நாமினேட் ஆன எனக்கு கிடைக்கல. எதனாலனா அஞ்சலினால. ரெண்டுமே வந்து ஒரே வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சலி வந்து நெக்ஸ்ட் இயர் ஜனவரி ரிலீஸ் ஆகிறதுக்கு இருந்தது. ஆனா அதே இயர் டிசம்பர்ல ரிலீஸ் ஆச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, என் நடிப்பு நல்லா நல்லா இல்லாததுனால எனக்கு கிடைக்கல. அது குழந்தை, 3 வயசு குழந்தை. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை வந்து ஒரு 10% பண்ணியிருந்தா கூட, அதுதான் 3 வயசு குழந்தை அந்த மாதிரி பண்ணுதுன்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ அங்கிள் வந்து இப்ப வரைக்கும் கூட அவருக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் என்னன்னா, வசந்த் அங்கிளுக்கு எனக்கு நேஷனல் அவார்ட் கிடைக்காதது. அது எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பார்.
எல்லாரோட ஃபேவரட் கேரக்டர் அது. அனு வந்து அது மறுக்கவே முடியாது. ஏன்னா வேரியஸ் எமோஷன்ஸ் இருக்கும் அந்த கேரக்டருக்கு. இவ அப்பா கூட விளையாடுறதாகட்டும், மிரட்டுறதாகட்டும், எமோஷனல் ஆகி அழுவுறதாகட்டும், கோவப்பட்டு பொசசிவ்னஸ் இருக்கிறதாகட்டும், நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும் அந்த கேரக்டருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
இன்னும் அந்த பர்டிகுலரா அந்த சீன்ல வந்து ஃபர்ஸ்ட் சீன்லயே லாஸ்ட்ல அந்த 5 ஸ்டார் கொடுத்து உங்களை அந்த லஞ்சம் கொடுத்து பண்ணுவார்.
ஆமா.
அப்ப ரியாக்ஷன் அப்படியே மாறும், முகத்துல மாறி ஒரு மாதிரி சின்ன சிரிப்பு எட்டி பார்க்கும்.
ஆமா. ம். ஆமா. அப்படியே அதாவது அந்த நான் வந்து ரொம்ப அப்பா, அப்பா, அப்பான்னு சின்ன குழந்தையில அம்மா இறந்து போயிட்டதுனால, அப்பா மேல அவ்ளோ பொசசிவ் எனக்கு. அது வந்து யாரோ ஒரு பொண்ணு பொம்பள வந்து என்னோட அப்பாவ என்கிட்ட இருந்து பிரிக்குதே! அந்த 5 ஸ்டார் சாக்லேட் 2ஆ உடையுதேன்னும்போது, அதுல நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல ஃபைட் கிடையாது. வில்லன் கிடையாது. நான் தான் வில்லி அதுல.
ஆமா, அவங்க சேராம போனது காரணமே நீங்க தான்.
<laughs> காரணம் நான் தான்.
கரெக்ட் தான் அது. ஆமா.
நான் தான் வில்லி. அதுல பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாதுவான படம். ரொம்ப அகிம்சை அந்த படம். நான் மட்டும் தான் அதுல வில்லி. அது வந்து அவர் சொல்லிக் குடுத்து, சொல்லிக் குடுத்து பண்ணுவாரு. ஏன்னா, அங்கிளோட ஃபர்ஸ்ட் படம் அது. வசந்த் அங்கிள்து. அப்படின்னும்போது அவர் வந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் உயிர குடுத்து உழைப்பாரு. அது வந்து நம்ம கிட்ட பிரஷர் போட மாட்டாரு. நம்ம கிட்ட இருந்து வேல வாங்குவாரு அவரு.
இப்போ உங்களுக்கு இப்போ ராதிகா மேமோட ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஒரு படம் அண்ட் உங்களோட காம்பினேஷனே மேக்ஸிமம் வந்து SPB sir, Radhika ma'am, Geetha ma'am இருப்பாங்க. இவங்களோட SPB சாரை பத்தி சொன்னீங்க நீங்க.
ம்.
ஒர்க்கிங் வித் ராதிகா மேம் அவங்களோட, ஏன்னா அதுலதான் அவங்களோட சண்டை போடுற மாதிரி அந்த பில்லோவை புடுங்குறதாகட்டும், அவங்களோட சாரியை வந்து உருவதாகட்டும், அம்மாவோட புடவைன்னு சொல்லிட்டு
ம். ஆமா. ம். பாசப்பறவைகள். அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்கள் ரசிகன். மோகன் அங்கிள், நளினி ஆன்ட்டி தான் என்னோட அம்மா. இவங்க வந்து அவங்க சிஸ்டரா வருவாங்க. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம். சோ இந்த படத்துக்கு முன்னாடி 2 படத்துல நடிச்சுட்டேன் அவங்க கூட.
நல்லா பரிச்சயம் அவங்க.
என்னையும் ரயனையும் ஒண்ணா தான் பார்ப்பாங்க. ரொம்ப பெட்டு. என்ன வந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வந்தாங்கன்னா என்ன பார்க்காத போவே மாட்டாங்க. 5, 6 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோட பர்த்டே வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி அங்கிள் இங்க தான் இருந்தாரு மெல்பர்ன்ல. அவர் வந்து சர்ப்ரைஸ் பார்ட்டி வச்சிருந்தாங்க. அவன் இப்போ ராதிகா ஆண்டி, சுஹாசினி ஆண்டி, குஷ்பு அக்கா எல்லாரும் வந்து என்ன பெரிய சர்ப்ரைஸ் அது. அதனால எங்களோட நட்பு, எங்களோட பாசம், என் மேல வச்சிருக்கிற அன்பு ராதிகா ஆண்டி கிட்ட இன்னைக்கு நேத்து வரைக்கும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இன்னமும் கூட தொடரும். அதனால நான் நிறைய பேர் கூட டச்ல இல்ல. நான் இருக்கிற டச்ல இருக்கிறது வந்து யார்கிட்டனா மோஸ்ட்லி சுஹாசினி ஆண்டி கூட, அப்புறம் ராதிகா ஆண்டி கூட.
கற்பூர பொம்மை ஒன்று சாங் வந்து இன்னைக்கு தமிழ் மக்கள் எல்லாருக்குமே அது ஒரு தாலாட்டு சாங். அது எல்லா அம்மாக்களுமே குழந்தைக்கு பாடணும்னா அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரும். ஸோ how special அந்த சாங் உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க அந்த சாங். ஏன்னா வந்து ஒரு குழந்தை நட்சத்திரத்துக்கு வந்து அந்த காலத்துல இருந்த ஒரு பெரிய விஷயம் வந்து அதுக்கப்புறம் ஷாலினி, ஷாமிலி அந்த மாதிரி தொடர்ந்தது. அந்த காலத்துல வந்து நான் ஷாலினி அளவுக்கு இல்லைன்னா கூட நான் ஒரு அளவுக்கு ஒரு லெவல்ல ஒரு சைல்டு actress neena அப்படின்னா ஒரு அளவுக்கு தெரியற அளவுக்கு இருந்தது. அதுல வந்து குழந்தைக்கு பேஸ் பண்ணி ஹிட் சாங் அது இன்ன வரைக்கும் கூட கற்பூர பொம்மை பத்தி பேசுறாங்க அப்படின்னா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் வந்து வசந்த் அங்கிளுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டு வந்து எனக்கு வைக்கணும், என்ன மையமா வைக்கணும். அந்த பாட்டு வந்தாலே என் முகம் ஞாபகம் வர்றதுக்கு அந்த அளவுக்கு அந்த ஃபேமஸான பாட்டுக்கு வந்து நான் வந்து நிஜமாலுமே அவர் ஒருத்தருக்கு நான் வந்து ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன். இது வரைக்கும் கூட என் பசங்களுக்கெல்லாம் நான் போட்டு காட்ட போகும்போது அவங்க சொன்னாங்க, என் பசங்க வந்து எனக்கு இன்னும் கூட தெரியாது அவங்களுக்கு வந்து நான் நடிச்சிட்டு இருந்தேன், அது இது நடி தெரியும். ஆனா இப்போ இந்த படங்கள்லாம் பார்க்க போகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, ஓகே உன்னை பேஸா வச்சு கூட படம்லாம் எடுத்திருக்கிறாங்களா, உனக்கு கூட பாட்டெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு இப்ப கூட யாராவது கோயில்ல எல்லாம் பார்த்தாங்கன்னா, எனக்கு கோயில்ல பார்த்தபோது தமிழ் ஆளுங்க தானே நிறைய பேர் கோயில்ல, அப்ப வந்து கற்பூர பொம்மை கற்பூர பொம்மைன்னுவாங்க.
ஓகே.
அப்பதான் எனக்கு அந்த அந்த இத்தனை வருஷம் ஆகி கூட அந்த ஒரு பாட்டும் அந்த கேரக்டரும் இருக்கு அப்படின்னா அது நிஜமாலுமே வந்து நான் வசந்த் அங்கிளுக்கு தான் அந்த thanks சொல்லுவேன்.
என்ன மாதிரி வரிகள், சுஷீலா அம்மாவோட குரல்ல ராஜா சார். ஸோ உங்களோட இனிஷியல்ல எல்லாமே ராஜா சாரோட பாடல் தான் எல்லாமே.
ஆமா,
நாயகன், கீதாஞ்சலி, கேளடி கண்மணி எல்லாமே சரி.
கரெக்ட். எனக்கு அது கூட தெரியாதுங்க, இப்பதாங்க தெரியுது. இவ்வளோ ஜாம்பவான்கள் கூடலாம் நம்ம பண்ணிருக்கிறோமான போது அந்த ஒரு ஒரு மலைப்பு.
நிச்சயமா நிச்சயமா. கோவிட்ல அன்பார்ச்சுனேட்டா SPB சார் தவறிட்டாங்க. அது மிகப்பெரிய லாஸ் இப்போ வரைக்குமே நமக்கு அது.
ஆமா, கரெக்ட்.
அதுக்கப்புறம் நீங்க SPB சார் எங்கேயாவது மீட் பண்ணிருக்கீங்களா? லைக் கான்சர்ட் அவர் ஆஸ்திரேலியா வந்தபோதோ இல்லைன்னா?
இல்ல இல்ல இல்ல, இப்ப ஆஸ்திரேலியா வர போகும்போதெல்லாம் நான் அவர் பார்க்கல. அவரை வந்து நிறைய தடவை நான் மீட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கல்யாண பத்திரிக்கை வைக்க போகும்போது பார்த்தேன். வந்து ஃபோன் பண்ணிட்டு தான் போயிருந்தேன், அங்கிள் நான் நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்கன்னா நான் கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வரணும் அப்படின்னு. அப்ப வந்து புடவை, வளையல், பெருமாளோட சில்வர் இது அதெல்லாம் வந்து எனக்கு கொடுத்திருந்தாரு. என்னால வர முடியாது, அதனால என் குழந்தைக்கு இந்த அப்பாவோட சீருன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அப்போ அங்கிளுக்கு ஆண்டி காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். அதுதான் கடைசியா அவரை நான் பார்த்தது.
நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க SPB சார்?
வருத்தத்துலயும் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இவ்வளோ பெரிய லெஜெண்ட் ஓட நம்ம நடிக்கிறதுக்கு, அதாவது பாடுறதுக்கு எனக்கு நான் பாடகி கிடையாது, ஆனா நடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும்.
இல்ல, உண்மை உண்மை.
அவர் வந்து அவ்வளவு படம் பண்ணல.
கரெக்ட். வெரி வெரி சூசி தான்.
பாடகர்களுக்கு வந்து பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நடிகர்களுக்கு அவரோட நடிக்கிறதுக்கு எவ்வளவு பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது வந்து தெய்வம் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
வேற என்ன படங்கள் நடிச்சிருக்கீங்க?
இல்ல
அதை தவிர்த்து நீங்க இந்த படங்கள் தாண்டி நீங்க அதை.
இப்ப 50-55 மூவிஸ் பண்ணியிருக்கேன். மலையாளத்துல ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன் சின்னதுல. அப்புறம் வந்து கேளடி கண்மணி, அப்புறம் வந்து ஆக்டர் கிருஷ்ணா இருக்காரு இல்லையா, அவர் கூட பரசுராமுடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். எல்லாமே சின்ன குழந்தை. அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள் ரசிகன், பாசப்பறவைகள், அதுதான் பாருங்களேன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனா வந்து இப்போதைக்கு எனக்கு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது.
Correct correct correct. ஏன்னா கேளடி கண்மணி என்ன மாதிரி ரிசப்ஷன் உங்களுக்கு கொடுத்துச்சு மக்கள் மத்தியில உங்களுக்கு?
நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சது. ஆனா வந்து அந்த சமயத்துல வந்து கொஞ்சம் பிரேக்கும் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. எங்க அம்மா அப்பா வந்து கொஞ்சம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க, குழந்தை வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு கொஞ்சம் படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த ஏஜ் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஏஜ், ஒரு டீனேஜரும் இல்லாத, ஒரு அடல்ட்டும் இல்லாத, ஒரு நடு வயசுல என்ன பண்றதுன்னே தெரியாது.
ரோல்ஸ் கரெக்டா கிடைக்காத மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர்ஸ். கரெக்ட்.
கிடைக்காத மாதிரி இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நாங்க கரெக்ட்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா, அம்மா, அப்பா சொல்றது தான் நான் பண்ண முடியும். எங்க அப்பா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். ஸ்கூல்ல வந்து என்ன வந்து அந்த மாதிரி ஆ ஸ்ட்ரக் ஆயி அந்த மாரிலாம் பார்த்தது கிடையாது. என்ன வந்து neena, neena தான் பார்த்தாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். எங்க போனாலும் கேளடி கண்மணி, கேளடி கண்மணி, கேளடி கண்மணி, நீனாவா எங்க பேபி நீனாவா, பேபி நீனா. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே இது இந்த அளவுக்கு இந்த படம் இம்பாக்ட் ஆகி பண்ணியிருக்குது எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்துல வந்து இது கமர்ஷியல் மூவி கிடையாது. நீங்க சொல்ல போனா ஒரு பாட்டு வந்து ஒரு ஃபைட் இல்லாத படம், ஒரு பாட்டு வந்து ரொம்ப ஹிட்.
ஆமா.
ஆனா வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அந்த சமயத்துல வந்து அது படம் எடுக்க போகும்போது இது ஓடுமா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு, இந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கு நான் அதை ஃபுல்லாத்தையும் முறியடிச்ச ஒரு படம்னு பார்த்தா கேளடி கண்மணி.
உண்ம, உண்ம, உண்ம.
அதனால அது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஏன்னா ஒரு SPB சார் ஒரு சிங்கரை வந்து அவரை ப்ராமினன்ட் ரோல்ல நடிக்க வச்சு அப்படி ஒரு பண்ணப்படாத ஒரு மிட் தேர்ட்டிஸ்ல இருக்கிற ஒருத்தவங்களுடைய கதை இது அப்படின்ற போது நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ் உடைச்சிருப்பார் வசந்த் சார் அந்த படத்துல நிச்சயமா.
ம். ம். ஆமா.
அதான் சார், அதுவுமே அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அண்ட் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இன்னுமே அந்த படத்துக்கு இருக்கு, கேளடி கண்மணிக்கு.
ம். ம்.
அண்ட் அந்த நீங்க அந்த ஒரு பிரேக் யூஸ் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
ஸோ தொடர்ந்து நீங்க ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணீங்க.
ஆமா.
பட் அகைன் நீங்க I think ராசி தான் உங்களுடைய கம்பேக்கா ஒரு அந்த 5 இயர்ஸ்ல வந்து?
ஆமா. நீங்க சொல்றது கரெக்ட் தான். கம்பேக்குன்னு சொல்ல முடியாது. அந்த சமயத்துல நடிக்கல. சுத்தமா நான் நடிக்கிறது நிப்பாட்டிட்டேன் டைமு.
அதான் ஒரு பிரேக்குக்கு அப்புறமா நடிக்கிற படம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, பிரேக்கு காப்புறது. அது எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா, அதை நான் நடிக்கிறதா இல்ல. அதோட டைரக்டர் வந்து அவர் வந்து அப்பா கிட்ட வந்து கதை சொல்ல போகும்போது, இந்த மாதிரி ஒரு சிஸ்டர் ரோல் இருக்கு அப்படின்னு. அப்பா வந்து என்னன்னா, சிஸ்டர் ரோல் இது குழந்தைக்கு இப்ப அப்ப வந்து நான் எனக்கு 13 முடிஞ்சு 14.
ஓ! ஓகே.
அந்த விடுகதைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. 1 வருஷம் இருக்கும். ஒரு 13 இயர் ஓல்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஆமா. அப்போ அப்பா சொன்னாரு, இல்ல சிஸ்டர் ரோலா எனக்கு சரியா படல அப்படின்னு. இல்ல நான் ஃபர்ஸ்ட் படம் பண்றேன், neena நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும், இது ரொம்ப நல்லா கேரக்டர், அதனால neena பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்பா முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் வந்து பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னன்னா டைரக்டருக்காக மட்டும்தான். ஏன்னா வந்து அவர் சொன்னது என்னன்னா, இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும், இந்த ரோல் வந்து எப்படின்னா தங்கச்சி ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீன் கட் ஆயிடுச்சு. ஏதோ வந்துட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா அது நடிச்சதுக்கு மெயின் காரணம் என்னன்னா டைரக்டர் அவரோட
ஏன்னா அந்த கதையில உங்களோட முக்கியத்துவம் அப்படின்றது இந்த மாதிரி படங்கள்லாம் தாண்டி அதுல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் உங்களோட இம்பார்ட்டன்ஸ் கதை.
கம்மியா தான் இருக்கும். அது வந்து நிறைய எடுத்தாங்க. ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும், என்னாச்சு தங்கச்சின்னு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா த்ரூ அவுட்டா நான் அவர் கூடயே டிராவல் ஆகுற மாதிரி. ஆனா உங்களுக்கு தான் தெரியும் தானே, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு மெயின் கேரக்டர் இல்ல, ஒரு தங்கச்சி ரோல் தான் பண்றாங்கன்னா டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க தான் நிறைய சீன். ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அஜித் அவர்களோட நடிச்சதுல.
அப்ப அவரும் அப்கமிங் தான். அவரு வந்து அப்போ காதல் கோட்டை பண்ணாரா இல்லையான்னு தெரியாது. பட் ஆனா வந்து அந்த டைம் அந்த சமயம் ரொம்ப டவுன் டூ எர்த்.
ஆசை வந்து பெரிய கொஞ்சம் ஹிட் ஆயிடுச்சு அவருக்கு. ஆசை, வான்மதி எல்லாம் வந்து பேக் டு பேக் அப்படி வந்து
ஆமா. ஆமா. அவர் வந்து ஒரு பெரிய ஆளாவே காமிச்சுக்க மாட்டாரு. அவர் தரையில தான் உட்காருவாரு. படுத்துருவாரு அப்படியே தரையிலேயே. அவரு சேர் வச்சிருக்க மாட்டாரு. ஒரு அசிஸ்டன்ட் இருக்க மாட்டாங்க. அவரு ரொம்ப டவுன் டூ எர்த் பெர்சன். அது வந்து என்னன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் என்னன்னா, அதுல நெறையா சீன்ஸ் கட் ஆயிடுச்சு.
சீன்ஸ் கட் ஆயிடுச்சு.
ஏதோ வந்துட்டு போறோன்ற மாதிரி இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. வந்தோமா, போனோமா அப்படின்னு. சின்ன வயசுல கூட எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்தது.
இப்ப அந்த படத்துல அகைன் ஜெயசித்ரா மேம் இருப்பாங்க, நாகேஷ் ஐயா இருப்பாங்க, அஃப்கோர்ஸ் ரம்பா இருக்காங்க, வடிவேல் சார் இருப்பாரு.
ஆமா.
கொஞ்சம் அதுவுமே ஒரு prakashraj சார் இருப்பார் அந்த படத்துல.
ஆமா.
ஸோ அகைன் ஒரு பெரிய கேஸ்ட் தான் எல்லாருமே. அகைன் அதே கால 90ஸ்ல இருந்து இல்லை 80ஸ்ல இருந்தவங்க, 70ஸ்ல இருந்தவங்க எல்லாம் கூட இருக்காங்க. மெமரிஸ் ஞாபகம் இருக்கா இவங்களோட ஒர்க் பண்ணது?
ஆமா. ஜெயசித்ரா அம்மா யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. அப்புறம் நாகேஷ் ஐயா வந்து அவ்வளோ எனக்கு காம்பினேஷன் இல்ல அவ்வளவா.
காம்பினேஷன்ஸ்.
ரொம்ப வந்து such a sweetheart. First time நான் பார்க்கிறேன். And she was top most heroine அவங்க அப்ப அந்த டைம்ல. அந்த மாரி ஒரு டவுன் டூ எர்த் ஸ்வீட் சின்ன குழந்தை மாதிரி ஆக்சுவலி. வந்து மடியிலலாம் படுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து லைக் விளையாடுறது, அந்த ஒரு பந்தாவே கிடையாது. லைக் அது அந்த படத்துல வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்து ரொம்ப அவங்க. அது வந்து she such a sweetheart. <laughs> போதும்னு நிறுத்தியாச்சு.
சுதந்திரம்ல மட்டும் ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருந்தீங்க இல்லையா நீங்க? ராதிகா மேமோட தங்கச்சியா பண்ணிருப்பீங்க.
ஆமா. அதுவும் வந்து யாருனாலனா டைரக்டர் அங்கிள்னால தான்.
ராஜ் கபூர் சாரோடது.
அவரு உங்களுக்கு தெரியும். வசந்த், ஆமா, வசந்த் அங்கிளோட அசிஸ்டன்ட் அவரு. கேளடி கண்மணில.
ஸோ ராஜ் கபூர் சார் வந்து கேட்டதுனால
அது ஆமா. அவரு பண்ணதுனால அது வந்துட்டு அது மட்டும் நான் பண்ணியிருப்பேன். அந்த சமயத்துல நான் சீரியல் நடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
கரெக்ட். சித்தியில சொல்றீங்க.
அந்த சமயத்துல நான் சீரியல் நடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆமா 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 ஆமா.
இல்ல, சித்திக்கு முன்னாடியே பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அந்த சமயத்துல பண்ண ஆரம்பிச்சுட்டேன் நான் ஆல்ரெடி. அப்போ நான் வந்து கண்ணாத்தாளுக்கு அப்புறம் நடிக்கல. ஒரு 1 1/2 வருஷம். 1 1/2 வருஷம் எங்க அப்பா சொல்லி என்ன முடிவு பண்ணிட்டாங்க. இல்ல இவ நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரியும் சினிமால.